ஃபஸ்ட்டு gift வாங்கினேன். எங்கள் அக்காவுக்கு வில்லு வந்துருந்துச்சு, எனக்கு இந்த பூச்சி வந்துருச்சு. அப்புறமாட்டும் வாங்கிட்டே இருந்தேன், பூச்சி வந்துச்சு. அப்புறமாட்டும் இந்த gift வாங்கினேன். எனக்கு இப்போ இந்த கிஃப்ட்டில் என்ன ஓப்பன் பண்ணி பார்ப்போம். என்னம்மா எதை பிக்க?
கீழே வச்சு பிரி, அப்போ தான் தெரியும். பிரி.
ஐ, எனக்கு வில்லு வந்திருக்கு. இப்போ நான் விட போகிறேன். அப்படியே ஒரு சாக்லேட் வந்திருக்கு.
சரி, இதை ஓப்பன் பண்ணு.
இது நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் என்ன வந்திருக்குன்னு தெரில, பிச்சு பார்ப்போம்.
பேப்பர் பிய்யாமல் எடு, ஒட்டிதை மட்டும் எடு.
இதில் என்ன தெரியல, ஆமை வந்திருக்கு.
கீழே காட்டு. ம்.
அதுலேயே ஒரு மிட்டாய் இருக்கு.
ம். எவ்வளோ இந்த ஒரு gift எவ்வளவு?
தெரியலையே,
ஒரு gift box எவ்வளோப்பா?
தெரிலம்மா.
ஆ,
3 ரூபா.
3 ரூபாயா? 3 ரூபாய்க்கு என்ன இருக்குது இதில்?
இதுலேயும் ஒரு மிட்டாய் இருக்கு.
ம்.
எல்லாமே எனக்கு பூச்சி தான் வந்திருக்கு. நான் சொல்லிக்கிட்டே போனேன் எல்லாட்ட, அதனால எனக்கு ஒரே ஒரு வீல் வந்திருக்கு, வில்லு வந்திருக்கு.
என்ன சொல்லிகிட்டே போன?
அதான் எனக்கு வில்லு வரணுடாலா, எனக்கு வில்லு வரணுடாலான்னு சொல்லிக்கிட்டே போனேன். அதனால் வந்துச்சு. எங்கள் அக்காவுக்கு மட்டும் ஒரு gift தான், எனக்கு மட்டும் நிறைய gift தான்.
இனிமேல் gift வாங்குவ?